Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். த டி டே, நம்ம எல்லோரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்த நாள், Thuglife ஃபர்ஸ்ட் சிங்கிள். ஏகப்பட்ட விருந்து இருக்கு இன்னைக்கு. முதல்ல வந்து Thuglife ஃபர்ஸ்ட் சிங்கிள் உலகநாயகன் kamalhaasan அவர்களுடைய வரிகள்ல எழுதப்பட்ட பாடல், அந்த Jinguchaa ன்னு ஆரம்பிக்கிற பாடல். அது வந்து ஒரு திருமண நிகழ்ச்சியில நடக்கிற பாடல். அதுல வந்து உலகநாயகன் kamalhaasanும் சிலம்பரசனும் சேர்ந்து டான்ஸ் ஆடுற மாதிரியான ஒரு பாடல் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்திருக்கு. அதோடைய ஓப்பனிங் மியூசிக் ரொம்ப சூப்பராக இருக்கு. ARRAHMAN வெகு சிறப்பாக இசையமைச்சிருக்கிறாரு. சாதாரணமாகவே ஒரு காம்பினேஷன் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு வருடங்களுக்கு மேலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுலேருந்து ஒரு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான காம்பினேஷன் அப்படின்னா Maniratnam ARRAHMAN combination. இவர்களுடைய படங்கள்ல வந்து தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் ஹிட் சாங்ஸ். ஏதாவது ஒன்று ரெண்டு பாட்டு ஹிட் ஆகாம இருந்திருக்கும். டோட்டல் ஆல்பமே ஹிட் ஆகும். படம் ஓடுது ஓடலங்கிறது ரெண்டாவது விஷயம். ARRAHMAN Maniratnam சேர்ந்தாங்கன்னா பாட்டு வந்து ஹிட்டு. அது வந்து ஓடாத படமா இருந்தாலும் பாட்டு ஹிட் ஆயிடும். இதுதான் இவங்களுடைய காம்பினேஷன் எப்பொழுதுமே அந்த அளவு. ஸோ இப்போ அப்படிங்கிறப்ப இந்த இவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நாயகனுக்கு பிறகு உலகநாயகன் kamalhaasanும் சேர்றாரு. இது எப்படின்னா நம்ம ரீசெண்டாக நடந்த ரெண்டு இண்டஸ்ட்ரி ஹிட்டு, ஒன்று விக்ரம், இன்னொன்று பொன்னியின் செல்வன். இந்த ரெண்டு படங்களுக்கு அப்புறம் திருப்பி இவங்க சேர்றாங்க Kamal அண்ட் Maniratnamனா அதோடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்? அதோட ஆடியோவோட எதிர்பார்ப்பு பயங்கரமா இருக்கும். ஆடியன்ஸ் வந்து மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பாங்க. அப்ப அதனுடைய ஆடியோ ரைட்ஸ் எப்படி இருக்கும்? அது மிகப்பெரிய விலைக்கு போயிருக்கு. Saregama அவங்க தான் வாங்கியிருக்காங்க இந்த படத்துடைய ஆடியோவை. ஸோ நேற்று தான் அதை வெளியிட்டாங்க. Saregama is audio partner அப்படிங்கிறத வந்து நமக்கு தெரியப்படுத்தினாங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து கேம்ல வந்து கலக்குவார், இன்னொருத்தர் வந்து சார்ட்ஸ்ல கலக்குவாருங்கிற மாதிரியான ஒரு வாசகங்களோட நம்ம அந்த இதை பார்க்க முடிஞ்சது, அந்த விளம்பரத்தை பார்க்க முடிஞ்சது, சரிகமாவுடைய விளம்பரத்தை. One name rule the games, the other will rule the charts அப்படின்னு ரொம்ப அழகா இந்த ஒரு பக்கம் கண்ணு மட்டும், அதாவது உலகநாயகன் kamalhaasanும் இந்த பக்கம் சிலம்பரசனும், கிட்டத்தட்ட இந்த நிழல்கள் ரவி மாதிரியான கதாபாத்திரமா இருக்கும்னு நினைக்கிறேன் சிலம்பரசனுக்கு. நாயகன்ல எப்படி நிழல்கள் ரவி Kamal சாருடைய மகனா வந்தாரோ அந்த மாதிரி வருவாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அது படம் பார்க்குறப்ப தான் தெரியும். ஸோ ஆடியோ ரைட்ஸ் Saregama மிகப்பெரிய விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. மியூசிக் மியூசிக் பார்ட்னர் அப்படின்னு இப்பெல்லாம் சொல்றாங்க Saregama. ஸோ இதுக்கப்புறம் வந்து இதனுடைய ப்ரெஸ் மீட்டு மிக நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஏப்ரல் பதினாலு நடக்கும்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் ஏப்ரல் பதினெட்டு மாறிடுச்சுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதன்படி ஏப்ரல் பதினெட்டாம் தேதி இன்னைக்கு வந்து ப்ரெஸ் மீட்டு காலை ஒன்பதரை மணிலேருந்து ப்ரெஸ் மீட் நடக்குது. இது ஒன்று. இன்னொரு விஷயம் என்னன்னா, எப்பொழுதுமே வந்து இப்போ அமரன் படத்துலேருந்து ஒரு ஸ்டைல் என்னன்னா, அமரன் அண்ட் இன்ட்ரோடக்ஷன் ஒரு ப்ரோக்ராம் நடந்தது. அது வந்து கலைவாணர் அரங்கத்தில் நடந்தது. இப்போ இந்த இதை பொறுத்தவரை எப்படின்னா, Thuglife த originals அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. Thug Life the originals a candid session with the thugs, block your date eighteenth April Chennai four P M onwards இருக்கு. அதாவது ஒரே நாளில் ரெண்டு நிகழ்ச்சி, ஒன்று ப்ரெஸ் மீட்டு, இன்னொன்று வந்து candid with the thugs, Thug Life the originals அப்படிங்கிற பேரில் block your date eighteenth April Chennai four P M ஆன்வர்ட்ஸ்னு போட்டிருக்காங்க. ப்ரெஸ் மீட்டு காலையில் ஒம்போதரை மணிக்கு, இந்த Candid with the thugs வந்து ஈவினிங் நாலு மணிக்கு நாலு மணிலேருந்து, அதாவது இந்த கேள்வி கேட்டு பதில் சொல்றது. அதாவது எப்படின்னா, அண்ட் இன்ட்ரோடக்ஷன் எப்படி கேள்வி கேட்டு பதில் வந்து அதை வந்து நம்ம ராஜ்கமலுடைய யூடியூப் சேனல்ல வந்து நாலஞ்சு பாகமாக போட்டாங்களோ அந்த மாதிரி இதையும் ராஜ்கமல் ஃபிலிம்ஸுடைய யூடியூப் சேனல்ல, ராஜ்கமல் ஃபிலிம்ஸு, டர்மரிக் மீடியா, அந்த யூடியூப் சேனல்ல ஒரு அஞ்சாறு பாகமாக வரும். இதில் வந்து ஏன்னா Kamal, Maniratnam, Silambarasan, ARRAHMAN, அந்த மாதிரி டீமு, பெரிய டீமு, எல்லார்ட்டையும் கேள்வி கேட்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரி நடக்கும். ஸோ ஒரே நாளில் ரெண்டு நிகழ்ச்சி நடக்குது. அதான் எனக்கு என்னன்னா, ஒரே நாளில் வெவ்வேறு சமயத்தில் ரெண்டு நிகழ்ச்சியாக பண்ண போறாங்களா இல்லை ஒரே சமயத்தில் பண்ண போறாங்களான்னு ஒரு டவுட் இருந்தது. பட் ப்ரெஸ் மீட்டு தனியாகவும் இந்த மீட்டிங் தனியாகவும் இவங்க வச்சிருக்காங்க. இந்த இந்த இன்விடேஷன்ல இருக்கக்கூடிய டயத்தை வச்சு நான் சொல்றேன். Morning nine thirty press meet, evening four P M Thug Life the originals அப்படின்னு ரெண்டு நிகழ்ச்சியும் இன்னைக்கு நடக்குது. ஸோ இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் வரப்போகுது. ஆடியோ ஆடியோ பார்ட்னர் யாருங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு Saregama. ஃபர்ஸ்ட் சிங்கிள் Jinguchaa அது வரப்போகுது, ப்ரெஸ் மீட் நடக்க போகுது, அப்புறம் இந்த தக்ஸோட ஒரு கேண்டிட் செஷன் நடக்க போகுது. இந்த எல்லா விஷயங்களும் இன்னைக்கு ஒரே நாள்ல மிகப்பெரிய விருந்தாக நமக்கு அமைய போகுது. Jinguchaa பாட்டுக்கு கமல்ஹாசனுடைய நடனம், அவருடைய கை இருந்தது அந்த. அதுக்கப்புறம் வந்து அவருடைய நடனம் ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நடனம். ஏன்னா நாயகன் படத்துல அவர் நடனமே ஆடலை, சும்மா ஒரு அந்த அந்திமழை மேகம் பாட்டுல மட்டும் நடந்து வருவாரே தவிர அதுல வந்து வேலு நாயக்கர் டான்ஸா கூட ஆடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா வேலு நாயக்கர் should not dance அப்படின்னு அவங்க முன்னாடியே முடிவு பண்ணிட்டாங்க அந்த படத்துல. அது வந்து நாயகனுடைய இருபத்தஞ்சாவது ஆண்டு விழால ஹிந்துக்கு கொடுத்த பேட்டியில Kamal சார் சொல்லியிருந்தாரு. அதனாலதான் அந்த படத்துல டான்ஸ் ஆடலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த. ஏன்னா நாயக வேலு நாயக்கருங்கிறவரு ஒரு சீரியஸான ஆளு, அவர் டான்ஸ்லாம் ஆடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்துல டான்ஸ் வருது. ஸோ இதுல என்னன்னா, கிருத்தி மகேஷ் அப்படிங்கிறவங்க தான் இதுல டான்ஸ் கொரியோகிராஃபர். அவங்க வந்து ஏற்கனவே கிருத்தி மகேஷ் வந்து தேசிய விருது வாங்கியிருக்காங்க. பத்மாவத் அப்படிங்கிற ஹிந்தி படம், தீபிகா படுகோன் நடித்த படம். ஸோ அந்த படத்துல வந்து அவங்களுக்கு வந்து டான்ஸுக்காக நேஷனல் அவார்டு கிடைச்சிருக்கு. அப்புறம் அவங்க ரேஸ் த்ரீ படத்துக்கு டான்ஸ் பண்ணியிருக்காங்க. ஷாம் சிங் ராய், ஷாம் சிங் ராய்ங்கிறது நானி நடித்த படம். ஷாம் சிங் ராய், நானி, சாய் பல்லவிலாம் நடித்த படம். அந்த படத்துக்கு அவங்க கொரியோகிராஃபி பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அதனால இந்த இந்த முறை ரொம்ப வித்தியாசமான, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான, திருப்பி திருப்பி ஒரே மாதிரி ஸ்டெப் இல்லாமல் ஒரு வேறு விதமான ஒரு நடனத்தை உலகநாயகனுடைய அவர்கிட்டேருந்து எதிர்பார்க்கலாம். சிம்புவும் பிரமாதமான டான்சருங்கிறப்ப அது வந்து ஒரு நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒரு நம்ம அந்த காதலா காதலால kamalhaasan பிரபுதேவா ஆடின மாதிரி அந்த மாதிரி ஒரு இதை எதிர்பார்க்கலாம். ஒரு Kamal அப்படின்னாலே ஒரு கிரேஸ்ஃபுல் டான்சர், அதாவது வேகமாக ஆடுறது தான் நடனம் அப்படின்னு பல பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து கிரேஸ்ஃபுல்லா நளினமா ஆடணும். அதுதான் இப்போ ஒரு மாயா மச்சிந்திரா பாட்டுலாம் எவ்வளவு அழகா நளினமா ஆடி இருப்பாரு. அந்த நளினம் பல கலைஞர்களுக்கு இல்லை. வேகமா ஆடுறது, முட்டி போட்டு ஆடுறது தான் டான்ஸு அப்படின்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நளினத்தை நம்ம கமல்கிட்ட பார்க்கலாம். பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிறவங்க யார்கிட்ட கேள்வி கேட்கிறோமோ கேள்வி கேட்டு அவங்களுடைய பதிலை வந்து வாங்கணும். இவங்களுடைய விருப்பத்தை திணிக்க கூடாது. பாருங்க, பத்திரிகையாளர்கள் எல்லாம் எப்படி கெடுத்து குட்டிச்சோறு பண்ணி வச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கவரை கொடுத்து எப்படி குட்டிச்சோறு பண்ணி வச்சிருக்காங்க. நேத்திக்கு முந்தா நாள் அந்த நம்முடைய சிவராஜ்குமார் சிவண்ணாவுடைய ஒரு இன்டர்வியூ நடந்தது. அதுல ஒரு கேள்வி கேட்கிறார் ஒரு நிருபர், உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் யாரு, உங்களுக்கு பிடித்த நடிகர் யாருன்னு கேட்டவொடனே kamalhaasan அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே அடுத்த கேள்வி அவர் கேட்கிறாரு, ஏங்க எங்களுக்கெல்லாம் பிடித்த ரஜினிகாந்த் உங்க குடும்பத்துக்கு நெருக்கமானவர், ரஜினிகாந்த் சொல்லாம நீங்க kamalhaasan எனக்கு பிடிச்ச நடிகர்னு சொல்றீங்களே அப்படின்னு ஆல்மோஸ்ட் ஒப்பாரி வச்சு அழ போயிட்டாரு. ஏங்க எனக்கு இன்ஸ்பிரேஷன் தான் Kamal சார் தாங்க. ரஜினிகாந்த் வேற விதமான நடிகர், அது வேறங்க. நான் ரஜினிகாந்த் படத்துல நடிக்கிறேன், இருந்தாலும் நீங்க வந்து என்னை எங்க வேணா கொண்டு வந்து கேட்டாலும் சரி, நான் வந்து சத்தியம் பண்ணி சொல்லுவேன், எனக்கு இன்ஸ்பிரேஷன் kamalhaasan தான் அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகையாளர்களுடைய முகத்துல ஒரு அற விட்டாரு, ஒரு சவுக்கால் அடிச்சாருன்னு சொல்லலாம். இதுதான் எவ்வளவுதான் பணம் கொடுத்து வச்சிருக்காங்க, இவ்வளவு ஒரு எலும்பு எலும்பு துண்டு கலையிற நாய் மாதிரி இப்படி கேள்வி கேட்கிறாங்க. ஏன்னா ரஜினிகாந்த் ஒரு தமிழர் கிடையாது, அப்படியே இவங்க எடுத்துக்கிட்டாலும் kamalhaasan களத்தூர் கண்ணம்மா காலத்துல இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. தமிழ் சமூகத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு ஆளுமை. அவரை விட இவங்க வந்து ரஜினி பேரை சொல்லலையே, ஐயோஹோ ரஜினி பேரை சொல்லலையேன்னு கதறி அழறாங்க. இந்த லட்சணத்துலதான் இந்த பத்திரிகையாளருடைய நிலைமை இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல.